மந்திர அரண்மனையின் இரகசியம். பழமையான ஒரு ராஜ்யத்தில் நிலாஞ்சி என்ற அரசி வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவள் பிறந்த நாளில் ஜோதிடர் ஒருவர்
இந்த அரசிக்குள் ஏதோ ஒரு மந்திர சக்தி உள்ளது. அந்த சக்தி முழு நிலா இரவில் மட்டுமே தோன்றும்.
என்று கூறினார் ஜோதிடர். ஆனால் அரசி தன் சக்தியைப் பற்றி அறியாமல் மற்றவர்களைப் போல் வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் ராஜ்யத்தின் எல்லையில் கருப்பு மேகம் சூழ அழிவின் சூனியக்காரி தனது படையுடன் வந்தாள். அவள் மந்திர அரண்மனையில் மறைந்திருக்கும் பொற்கல் வேண்டும் என்றாள். அந்த கல் நாட்டின் உயிர் ஆற்றலாக இருந்தது. அந்த இரவு முழு நிலவு தோன்றியது. நிலாஞ்சி அரண்மனைத் தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அவள் கையில் மின்னும் ஒளி பரவி பூக்கள் பேசத் தொடங்கின.
அரசி, உன் மந்திரம் விழித்துக் கொண்டுள்ளது. பொற்கள் இருக்கும் இடத்தை நாங்கள் காட்டுகின்றோம்.
என்று பூக்கள் சொன்னன. அவள் பறக்கும் வெள்ளை குதிரையில் ஏறி பேசும் ஆந்தையின் வழிகாட்டுதலுடன் அரண்மனையின் அடித்தளத்தில் மறைந்திருந்த ரகசிய அறையைக் கண்டாள். அங்கு பொற்கல் கண்ணாடி வட்டத்தில் சிக்கியிருந்தது. சூனியக்காரி வந்து தாக்க நிலாஞ்சி தன் உள்ளத்திலிருந்து வெளிவந்த ஒளி கதிரால் அவளது இருளை முறியடித்தாள். சூனியக்காரி புகையாக கலைந்து போனாள். ராஜ்யம் மீண்டும் அமைதியைப் பெற்றது. மக்கள் எல்லோரும் மந்திர அரசி என்று நிலாஞ்சியை புகழ்ந்தனர். ஆனால் அவள் சிரித்துக்கொண்டு,
மந்திரம் என் கையில் இல்லை, நம் மனதில் இருக்கும் நம்பிக்கையில்தான் உள்ளது.
என்றாள் அரசி. உண்மையான சக்தி நம் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கையும் துணிவும் தான்.